Hello friends, welcome to Jaya's Kitchen.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு உங்களுக்காக ஒரு ஸ்பெஷலான டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன். அது என்னன்னா கீரை சம்மந்தப்பட்ட விஷயம். அது இங்க பாருங்க, அந்த டிப்ஸ் வந்து இந்த கீரை பத்தி தான் சொல்ல போறேன் நான். நிறைய பேர் வந்து இந்த கீரையை பார்த்துருப்பீங்க, ஆனால் சமைச்சு கூட சாப்பிட்டுருக்க மாட்டீங்க. செய்யறது எப்படின்னு தெரியாது. ஆனால் வந்து இதனுடைய பயன்கள் ஏராளமா இருக்குங்க. புளிச்சக்கீரைங்க, இங்க பாருங்க, பார்த்துருப்பீங்க, ஆனால் அது கீரை பேர் கூட நிறைய பேர் தெரியாம இருக்கலாம். இங்க பாருங்க, புளிச்சக்கீரை இது மூணு மூணு இதழா இருக்கும், கொஞ்சம் சொறு சொறுப்பு தன்மையா இருக்கும். இதுல வந்து ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குதுங்க. இதை பத்தி தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அது என்னன்னா, புளிச்சக்கீரையில வந்து நிறைய அயன் சத்து இருக்குங்க. இதுல அயன் சத்து நிறைய இருக்கு. அதாவது மூட்டு வலி, முழங்கால் வலிலாம் சொல்றோம் இல்லையா, அதுக்கு சம்பந்தப்பட்ட இரும்பு சத்து உள்ள அயன் சத்து இருக்கு. ரெண்டாவது கண் சம்பந்தப்பட்ட ஏ வைட்டமின் சத்து ஏராளமா இருக்குது. இதுல கண் சம்பந்தப்பட்ட ஏ வைட்டமின் ஏராளமா இருக்குது. குழந்தைங்களுக்கும் சாப்பிடலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம். இப்ப நிறைய பேர் சின்ன வயசுலயே கண்ணாடி போட்டுன்னு பசங்க அவஸ்தைப்படுறாங்க, படிக்க முடியல. இப்ப கண் கோளாறு, தூர பார்வை, கிட்ட பார்வை அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா, இந்த பிரச்சனை எல்லாம் தீர்க்கக்கூடியது இந்த கீரைங்க. கடவுள் நம்மளுக்கு கொடுத்த ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதமா நினைக்கணும் அதை. இங்க பாருங்க, புளிச்சக்கீரை இது பேரு. மறுபடியும் சொல்றேன், புளிச்சக்கீரை இது பேரு. அவ்வளவு சத்து இருக்குது. ரெண்டாவது தோல் சம்பந்தப்பட்ட நோய்க்கெல்லாம் ரொம்ப சிறந்த மருந்துங்க இது. தோல் சம்பந்தப்பட்ட நோய், வீக்கம், அடிபட்டு குழந்தைங்க கீழே விழுந்து அடிபட்டுட்டு முட்டி வீங்கிடும், கை வீங்கிடும். அந்த நேரத்துல நீங்க இந்த கீரையை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி அது மேல போட்டீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்கா வீக்கம் குறைஞ்சிடும். ஒரு 2-3 டைம் போட்டீங்கன்னா வீக்கம் குறைஞ்சிடும். எந்த மாத்திரை மருந்து தேவையே கிடையாதுங்க. அவ்வளோ சத்து இருக்குதுல. பாருங்க, இந்த இலையை மட்டும்தான் யூஸ் பண்றது எப்படின்னா, இங்க பாருங்க, இந்த இலையை மட்டும்தான் கிள்ளி யூஸ் பண்ணணும். இங்க பாருங்க, புளிச்சக்கீரை இதனுடைய தன்மையே புளிப்பு தன்மை தான். அதனாலதான் இது பேர் புளிச்சக்கீரைன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம அப்படியே வதக்கி நம்ம புதினா துவையல், கொத்தமல்லி துவையல்லாம் செய்யறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இது அதே இந்த இலையை மட்டும் நல்லா எண்ணெயில வதக்கிட்டு புதினா துவையல், கொத்தமல்லி துவையல்லாம் செய்யறல, அதே மாதிரி செஞ்சு சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடலாம். சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே காம்பினேஷனா இருக்கும் இது. ஆனா அதுக்கெல்லாம் புளி சேர்ப்போம். இந்த துவையலுக்கு நமக்கு புளி தேவையில்லை. எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா புளிச்சக்கீரை. பாருங்க, சொறி சிரங்கு இருக்கிறவங்க வந்து அந்த கீரையை வந்து நல்லா சட்னி செஞ்சு வாரத்துக்கு 2 நாள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த சொறி சிரங்குலாம் சீக்கிரமா குணமாயிடும். இந்த தோல்லாம் நம்பிக்கை இல்லைங்களா, ஒரு சிலர் சொரிஞ்சிட்டே இருப்பாங்க, கீறிட்டே இருப்பாங்க, அந்த தத்தா வரும் தோலெல்லாம். அதுக்கெல்லாம் வந்து இந்த கீரையை நல்லா வதக்கி சட்னி மாதிரி, நான் சொன்னீங்களா சட்னி செய்யணும்னு, அந்த மாதிரி சட்னி செஞ்சு வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் ஒன்றும் கெடுதல் இல்லைங்க. இதுல ஏகப்பட்ட சத்து இருக்குது இதுல. அந்த மாதிரி சட்னியா செஞ்சு நீங்க சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த சொறி சிரங்கெல்லாம் சீக்கிரமா சரியாயிடும். ரெண்டாவது வந்து இந்த காச நோயை குணப்படுத்தக்கூடிய சக்தி வந்து இந்த கீரைக்கு இருக்குதுங்க. காச நோயை குணமாக்கும். ரத்தத்தை, உடம்புல ரத்தம் அசுத்தமான ரத்தம் இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு ஸ்கின்னில் வந்து புள்ளி புள்ளியா வர்றது, பிளாக் மார்க் வர்றது, பொங்குறது, இந்த தத்தா வர்றதெல்லாம். அதனால இந்த ரத்தத்தை சுத்தம் பண்ணும். இதை சாப்பிட்டீங்கன்னா பிளட்டை க்யூர் பண்ணும். க்யூர் பண்ணிட்டு நம்மளுக்கு அதெல்லாம் ஸ்கின்னில் எந்த விதமான சைடு எஃபெக்டும் வராது, நோயும் வராது, சொறி சிரங்கெல்லாம் வராது. துவையல் செஞ்சு சாப்பிடுங்க.
உள் உறுப்புகள், அதாவது வயிற்றுக்குள்ளே இருக்கிற உறுப்புகளெல்லாம் சுத்தம் பண்ணும். இது அவ்வளோ பவர் இருக்குது. உள்ள நமக்கு அந்த கழிவு பொருளாக இருக்கு இல்லைங்களா, குடலெல்லாம் படிஞ்சிருக்கும். நம்ம மருந்து மாத்திரை சாப்பிட்றது, நிறைய ஸ்நாக்ஸு, இந்த வெளியிலெல்லாம் நிறைய ஃபுட்டுங்க ஒரு சிலதெல்லாம் சாப்பிட்றோம் இல்லையா, அதில் இருக்கிற அந்த நச்சுத்தன்மையெல்லாம் குடல்லெல்லாம் படிஞ்சிடும் இல்லையா, அதெல்லாம் போக்கக்கூடிய அபார சக்தி இந்த புளிச்சக்கீரைக்கு உண்டுங்க. அதனால இந்த புளிச்சக்கீரையை வாங்கி நீங்கள் வாரம் 3 முறை துவையலாவோ இல்லை சட்னி மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் இந்த சாறை நல்லா இலையை கசக்கிட்டு ஒரு ஸ்பூன் ஜூஸ் எடுத்துங்க. இந்த புளிச்சக்கீரை ஜூஸு ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு அதில் ஒரு சிட்டிகை மிளகுத்தூளும் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ஏகப்பட்ட இருமல், எப்போ பார்த்தாலும் இருமிட்டே இருப்பாங்க இல்லையா, அது ரொம்ப சீக்கிரம் க்யூர் ஆகுங்க. மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க, இந்த புளிச்சக்கீரையுடைய ஜூஸு ஒரே ஒரு ஸ்பூன் இந்த இலையை கசக்குனாவே வருங்க. அந்த ஒரு ஸ்பூனும் அது கூட ஒரு சிட்டிகை மிளகுத்தூள், அது கூட ஒரு ஸ்பூன் தேன் கலந்து அப்படியே வெறுமனே நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா தொடர் இருமல் வந்து சீக்கிரமாக சரியாகும். அவ்வளோ அபார சக்தி இருக்குது இந்த புளிச்சக்கீரையில். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புளிச்சக்கீரை பற்றி நான் சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks friends, thanks for வாட்சிங்.